ஓம் சக்தி. தலையால் அடித்துக் கொண்டேன், கேட்டாயா? ஓடி ஓடி வந்து உனக்கான செய்தியை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தேனே, யாருக்கோ வந்த வாக்கு என்று தள்ளிவிட்டு போனாயே. நான் என்ன செய்வேன் பிள்ளையே? உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்பதால் தானே உன் அன்னை ஓடோடி உன்னை வந்து பார்க்கிறேன். எத்தனையோ பேர் நான் வரமாட்டேனா, வாக்கை கொடுக்க மாட்டேனா, தன்னுடன் இருக்க மாட்டேனா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் வேளையில் என் பிள்ளை நீ கவலையாக இருப்பாய், உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்றுதானே உன்னை தேடி தேடி ஓடி வருகிறேன். ஆனால் நீயோ இத்தனை அலட்சியமாக இருப்பாய் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை சுதாரித்துக் கொள்வாய், வருவதையெல்லாம் அந்த வழியிலேயே திருப்பி அனுப்பிவிடுவாய், எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்றுதான் நான் இருந்தேன். ஆனால் இத்தனை விவரங்களையும் விரிவாகச் சொல்லியும் நீ இப்படி விழுந்து விட்டாயே, வலையில் சிக்கிவிட்டாயே கண்மணியே. நான் என்ன செய்வேன்? உன்னை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கிறது, கவனமாக இரு. உன் உடன் பிறந்த உன்னுடைய இரத்தமாக இருந்தாலும் இப்போது உனக்கு எதிரியாக உனக்கு எதிரே நின்று கொண்டிருக்கிறது. அந்த எதிரி உனக்கு துரோகிகளை உண்டாக்கி உன்னிடம் இருக்கும் ஆட்களையே தன் கைக்குள் வைத்திருக்கிறது என்று பலமுறை உன்னிடம் சொல்லிவிட்டேனே, கேட்டாயா அன்பு பிள்ளையே? கேட்டாயா நீ? இனி வருவதையெல்லாம் எப்படி அனுபவிப்பாய் என்பதைத்தான் நான் பயந்து நிற்கிறேன். பிள்ளையே, கவனமாக இல்லாவிட்டால் படுகுழியில் தள்ளி மூடிவிடுவார்கள் என்பது தெரிந்தும் நீ ஏன் அலட்சியமாக இருந்தாய்? இந்த அன்னை ஓடோடி வந்து உனக்கான வாக்கை கொடுத்தும் நீ ஏன் அலட்சியமாக இருந்தாய் பிள்ளையே? என்ன சொல்வது, என்ன செய்வது, எப்படி உன்னை இதிலிருந்து காப்பது என்று நான் இப்போது திக்கற்ற நிலையில் நின்று கொண்டிருக்கிறேன். என்னை இந்த நிலைக்கு நீ தள்ளிவிட்டு விட்டாய் பிள்ளையே. ஆயிரம் முறை நான் சொன்னேன், ஆயிரம் முறை தலையில் அடித்து சொன்னேன், உனக்குள் செய்வினை இருக்கிறது, அந்த செய்வினை உன் வயிற்றுக்குள் உருண்டு கொண்டிருக்கிறது என்று பலமுறை கூறினேன் நான். தங்கமே, அது உருண்டு கொண்டிருக்கும் அந்த செய்வினை கரையும் நேரம் வந்துவிட்டது பிள்ளையே. உருண்டு கொண்டிருக்கும் போதே இத்தனை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் அது கரையும் நிலைக்கு வந்தால் எத்தனை விபரீதங்களை அனுபவிப்பாய் தெரியுமா?
அலட்சியத்தோடு இருந்து விட்டாய் தங்கமே, நீ அலட்சியத்தோடு இருந்து ஒரு காரியத்தை தொட்டு விட்டாய். தொட்டாய் நீ கெடுவாய் என்பதை அவர்கள் அறிந்துதான் உன்னை தொட வைத்திருக்கிறார்கள், கெடவும் வைத்து விட்டார்கள். அலட்சியத்தோடு இருந்தால் வாழ்வை இழந்து விடுவாய் என்று பலமுறை சொன்னேன் நான். கவனத்தை இழந்து விடாதே, கவனமாக இரு, உன்னை சுற்றிலும் சதி நடந்து கொண்டிருக்கிறது என்று பலமுறை சொன்னேன் நான். செய்வினை செய்யலாமா, பில்லி சூன்யம் செய்யலாமா, ஏவலை அனுப்பலாமா என்று எந்த நேரமும் இதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை விட அவர்கள் பலம் மிகுந்தவர்களாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறார்கள் பிள்ளையே. அதை விட இரண்டு மடங்கு நீ இருக்க வேண்டாமா? சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே என்று பலமுறை சொல்லிவிட்டேன் நான். தங்கமே, உன்னை நீ உற்சாகப்படுத்த வேண்டும், உன்னை நீ பலப்படுத்த வேண்டும், உனக்கு நீ தைரியம் சொல்ல வேண்டும், உனக்கு நீ சக்தியை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் இந்த தீ வினைகளிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அலட்சியத்தை சிறிதளவும் காட்டிவிடாதே. எதிர்நோக்கி காத்திரு. எப்போதும் எதிர்நோக்கி காத்திருந்தால் எதிலும் நீ விழுந்து விட மாட்டாய். அயோக்கியக்காரர்கள் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஜாக்கிரதையாக இரு. அநியாயக்காரர்கள் உன்னை தொட காத்திருக்கிறார்கள், நீ ஜாக்கிரதையாக இரு. தங்கமே, எதிரியை கூட மன்னித்து விடலாம், துரோகியை மன்னித்து விடாதே பிள்ளையே. துரோகி உன்னை சுற்றிலும் இருக்கிறார்கள். உன்னை சுற்றி அருகில் நெருங்கி நின்று உனக்கு எதிரே நிற்கும் எதிரிக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதையாக இரு, ஜாக்கிரதையாக இரு பிள்ளையே. உன்னுடைய செய்வினையை அழிக்கவும், பில்லி சூன்யம் ஏவலை தடுக்கவும், எதிர்மறை ஆற்றலை அழிக்கவும் உன் தாய் உனக்காக வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.